ஓகே ஓகே ரெடி ஸ்டார்ட் பண்ணிடலாம் நீங்க கொஞ்சம் சைலண்டா இருந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம்

ஆக்சுவலி நிறைய கேள்விகள் எல்லாருமே வந்து ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க அண்ட் நானும் சில கேள்விகள்லாம் கேட்பேன்னா ஓகே அப்படியே சொல்லிட்டேன் அண்டு எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக இந்த சாங்கை பற்றி மட்டும் இருக்கட்டும் ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிமேல் எப்படி வந்து உருவாச்சு எப்படி இந்த தாட் வந்தது இந்த தாட் ப்ராசஸ் ஐடியா எப்படி வந்துச்சு ஸ்ருத்தியாசன் நீங்கள் சொல்லுங்கள் எல்லாருக்கும் வணக்கம் இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு எழுதியிருந்தேன் எனக்கு தோணுச்சு தட் ஐ ரைட் ரிலஷப் ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பா எப்படி ஆகும் அப் அண்ட் டவுன் இன் பிட்வீன் எல்லாமே பட் அப்போ அந்த பாட்டு இங்கிலீஷ்ல இருந்தது போக போக ஐ ஃபெல்ட் தமிழ் வரணும் அந்த வேர்டு இனிமேல் அது வந்து இயல்பா வந்தது அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் தமிழில் அண்ட் பார் எஸ் ஸோ இப்படி ஒரு காம்போ செட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம் யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன் லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதியிருக்காரு நீங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு இட்ஸ் வண்டர்ஃபுல் காம்பினேஷன் இயர்ஸ் ஆஃப் ஜெர்னி தேவர் மகன்லேருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் டூ தௌசண்ட் நைன்ல

ஹே லோக்கி வாட் அ சப்பாய் அப்படின்ற வரி இது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்குது இண்டஸ்ட்ரிக்கே ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாருக்கும் தெரியல சீரியஸாக சூப்பராக நடிக்கிறீங்க அண்ட் அவங்களுடைய பேரிங்கே ரொம்ப அழகாக இருக்குது சீரியஸ்லி டு டெல் தட் ஸோ ஹவு டிட் திஸ் ஹேப்பன் சொல்லுங்கள்

பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும் ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன் நினைக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவலில் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபிலிமோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு பட் ஆனால் நான் அப்போ அவங்ககிட்ட சொல்லியிருந்தான் இருந்தேன் முதல் நாள் சாயங்காலமே நீங்க உங்க முடிவு மாத்திருக்கான சான்சஸ் நிறைய இருக்கு பட் ஆனா எனக்கு பிரச்சனை இல்ல நான் எடுத்துட்டு போயிடுவேன் நீங்க எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கீங்கன்னு தான் போனேன் பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க எல்லாமே சோ அதனால பெரிய சேலஞ்சா தெரியல அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியா ஈஸியா இருக்கா சமையா இருக்கா அப்ப நீங்க நிறைய பண்ணணும் இல்ல இல்ல சரி என்ன இவங்க எல்லாம் என்ன வச்சிருக்காங்க அவங்களோட ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஓபன் ஃபார் யூ ஆல் நீங்க கேட்கலாம் சுத்திஜி ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது சோ இப்போ ஸ்டார்டிங்க தொடக்கம் நல்லா இருக்கு எப்போ உங்களுக்கு கல்யாணம் சீரியஸ் மை ஃபோர் ஆடினா சார் தெரியல சார் தெரியல சத்தியமா தெரியல நெக்ஸ்ட் எனி திங் அபவுட் த மியூசிக் வீடியோ யா அபவுட் த சாங் யா சாங்கை பத்தி கேட்கலாம் சுருதி சுருதி சாங் நல்லா இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது தேங்க்யூ சார் நீங்க வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டேக்கப் பண்ணாலும் நடிப்புல நீங்க தான் சீனியர் இனிமேல் அவர் ஹீரோவா நடிப்பாரா அப்புறம் குறிப்பா ரொமான்ஸ் சீன்லாம் எவ்வளவு டேக் வாங்கினார் ஐ திங்க் அது அவரோட இஷ்டம் இஃப் ஹி வாண்ட்ஸ் டு ஆக்ட் அகைன் ஆர் நாட் பட் ஐ ஃபீல் தட் ஆன் லோகேஷ் ஹஸ் எ ரியல் பிரசன்ஸ் அண்ட் கூப்டாலோ கூப்டுவாங்க நினைக்கிறேன் அவங்களே நடிக்கிறதுக்கு மைக் மைக்ல சொல்லுங்க ரோமான்ஸ் எப்படி நடிச்சாரு கூச்சப்படல நினைக்கிறதே தானா ரொம்ப ஒரு எல்லாத்துக்கும் அவங்க ஒரு 15 20 இல்ல இல்ல அப்படி இல்ல ஹி வாஸ் கம்ஃபர்டபிள் ஆல் எமோஷன்ஸ் रिक्वायर्ड फॉर द म्यूजिक வீடியோன்னு அவர் வந்து ஹாய் சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணிருந்தீங்க ஃபார் கங்கரேட் டீம் அண்ட் லோகினா உங்ககிட்ட ஒரு கொஷ்டின் லைக் இன்னிங்ஸ் மட்டும் ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்ல படா உண்மையிலே ரொம்ப ஹானஸ்டா சொல்லுவா இப்போ எனக்கு பயங்கரமாக நான் போய் ஆகணும் அப்படின்னு முடி பண்ணுதுன்னு வச்சுக்கல எனக்கு ரொம்ப பிடிச்ச உடம்பாதவன் நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நல்லா டேரக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியேட் யார்ட்டு கொடுத்துருப்பேன் இது வந்து என்னன்னா இது பெரிய நடிப்பாவை நான் பார்க்கல இது வந்து இவங்க மேலே வச்சுருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பொ பொறுத்த பொறுத்தளவுக்கு என்னோடய அது ஹோம் மாதிரி நான் அவங்க இருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜில் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்டரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்ல அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனது காரணம் அது காரணம் இவங்க இவங்க டீம் அதுதான் மற்றபடி இது கன்னியூ பண்ணணும் நடிக்கணும் அப்படிலாம் இல்லை நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்குது அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் அது ரொம்ப பிடிக்கலன்னா அந்த பிரச்சனை ஆகிடும் சூப்பர் நான் பட் ஃபேன்ஸோட விஷயம் ஒன்று அது வந்து நிமிட நடிச்சா நல்லா இருக்குன்றது தான் ஹாஸ்டல் என்னன்னாச்சு வெயில் பிரதர் முடியல

ஆனா போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன் வெத்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே க்ரோ பிகாஸ் ஃபில்ம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர்ஸ் ஸோ பிக் இட்ஸ் ஸோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பெர்சென்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் டைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் அண்ட் ஐம் வெரி தேங்க்ஃபுல் டு ஆர்கேஎஃப்ஐ அண்ட் அப்பா பிகாஸ் இண்டிபெண்ட் சாங்குக்கு இவ்வளோ ஒரு ஆல்மோஸ்ட் லைக் அ ஃபிலிம் மியூசிக் ஒரு ஃபில்ம் ஆடியோ லான்ச் இவ்ளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சோ அது வந்து என்னோட ஹனர் அண்ட் privilege சார் எங்க நின்னுட்டு இருக்கு நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன் ஆனா அது மூணு நாள் மூணு நாள் ஷூட் முடிஞ்சு நான் இப்போ என் ஒர்க்ல இருக்கேன் ஜூன்ல இருந்து படம் ஷூட் போடுங்க சார் உங்க படத்துல கப்புள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு நீங்க ரொமான்ஸ்ல இறங்கிட்டீங்க இது நியாயமான்னு எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க அதுக்கு ஆன்சர் கொடுத்துருங்க சார் அது ஏ ரெஸ்பான்சிபிலிட்டி பிகாஸ் அவர் ஸ்கிரிப்ட் எழுதுல மியூசிக் வீடியோக்கு அவங்க இதில் நான் எதுவும் பண்ணலைங்க ரெண்டாவது எல்லாரையும் அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஆசையும் இல்லைங்க அது ஆக்ஷன் படம் எடுக்கும்போது வரதா இல்லை நீங்கள் என்ன பண்ணால் எமோஷன் ஆவீங்கன்னா யாராவது கொண்டாதே எமோஷன் ஆகும் அதுக்காக பண்ணுறது நான் டெய்லி கால் நினச்சி யாராவது கொள்ளணும்னு எழுத மாட்டேன் சுருதே சுருதே இங்கே இங்கே உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழலில் முடிவு பண்ணீங்க actually ரொம்ப நாள் முன்னாடி I think விக்ரம் set லயோ ஏதோ நான் meet பண்ணும்போது போது I felt that இவர் camera முன்னாடி he will be he look good அவ்வளவுதான் so அந்த அந்த thought process ல இருந்து தான் டைரக்டர் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வெளிய வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளே இல்ல நான் சோஷியல் மீடியால இல்ல நான் முன்னாடி இருந்தே உள்ள இல்ல அதனால நான் எனக்கு கொஞ்சம் நர்வஸா தான் இருந்தது ஏனா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அதுல கான்பிடன்ஸ் ஜாஸ்தியா இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்க வேண்டும் பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் சிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே சரி ஓகே ஹலோ ஸ்ருதி ஹலோ லோகேஷ் கனகராஜ் ஆக்சுவலி இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு தேங்க்யூ வி எக்ஸ்பெக்டட் திஸ் மியூசிக் வீடியோஸ் அண்ட் ஆல்பம்ஸ் ரொம்ப முன்னாடியே நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி சாரி டு டிசப்பாயிண்ட் பட் ஐம் ஹியர் நவ் ஏன் இவ்வளோ டிலே முன்னாடியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்க வேண்டியது எஸ் அப்சுயூட்லி பட் என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஆஸ் அன் ஆக்ட்ரஸ் இன் ஃபிலிம்ஸ் இருந்தது நவு ஐ அம் வெரி லக்கி தட் இது பே என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுது அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது நோ ஐ ஃபவுண்டு வே டு பேலன்ஸுட் ஓகே மிஸ்டர் லோகேஷ் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்ருப்பாங்க ஓய் இனிமேல் ஒன்று மூணு நாள் ஷூட்ரு இரண்டாவது கமல் சார் மூணாவது ஸ்ருதி அந்த டீம் அவ்வளோதான் இது உள்ளே வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லோரும் ஒன்றா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் இருந்துட்டான் அந்த என்டையர் டீம் கூட ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது அண்ட் அதனால தான் மற்றபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான் அவங்களுக்கு தெரியல இப்போ இவர் கேட்குறாரு பாருங்க ரஜினி சார் போட நின்றுச்சா அந்த அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு நாலஞ்சு மாதம் ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்தது கமிட்மெண்ட் ஸோ என் production house இருந்து அவங்க எல்லாரும் இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமா இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பரிமென்ட்டா பண்ணனும் நினைச்சாலும் ஸோ அதனால் அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம் முதல்ல டைரக்ஷன் படம் அவ்வளோ சூப்பர் இனோ ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் இல்ல நினைச்சாலும் அடுத்த வாரம் கேட்டு ஹோல் ரிலேஷன் ஃபோர் மினிட்ஸ்ல காமிக்கும் ஒரு ட்ரை அண்ட் ஐ வாண்ட் பீப்புள் டு சீ இட் அண்ட் அவங்க ஓன் ரிலேஷன்ஷிப்புக்கு கனெக்ட் பண்ணி இல்லை எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட் வேணும் ஜஸ்ட் அண்ட் இமோஷனல் ஜேர்னி த்ரூ அ ஸ்டோரி ஆஃப் லவ் நீங்க <laughs> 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 <laughs>

சார் முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்க உங்களோட காம்பினேஷன் பத்தி கமல் சார் என்ன சார் சொன்னாரு சார் என்கிட்ட பேசல நான் கேட்டே இருந்தேன் நான் பயத்துல இருந்து என்ன சொன்னாரு இல்ல அப்பா ரொம்ப ஹானஸ்டா ஃபீட்பேக் கொடுப்பாரு பட் ஹீ ரியலி லைக் இட் ஹீ செட் தட் இட் ஒர்க்ஸ் கதைக்கு ஏத்த மாதிரி இட் ரியலி ஒர்க்ஸ் ஸ்டோரி அண்ட் ஐடியா டிரான்ஸ்லேட் ஆகுது ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது யூ கேன் ஆஸ்க் ஹிம் மோர் இன் டீடைல் லோகேஷ் ப்ரோ இங்க இங்க சார் டைரக்டராக டைரக்டராக சார் டைரக்டராக உங்கள் மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க ஸோ நடிகராக இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க எதனால் சொல்லுவாங்களா இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால் அது பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பலை ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி பண்ணி வச்சுருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துட்டும் ஏன்னா நீங்க என்ன விமர்சனம் பண்ணதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதனால மட்டும் இந்த கேள்வி வாய்ப்புன்ற சாரி இல்ல எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்போவுமே ரெடியாக இருக்கிற ஒரு ஆள் தான் நான் என்னோடய ஏடிஸ் டிபார்ட்மெண்ட்டெலாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போது கடைசி ஏடி அவனோட வந்து சேர்ந்திருந்தால் கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னன்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும் நான் இது வரைக்கும் இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆகட்டும் இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல்டு இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அண்ட் சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் நான் இவங்க கிட்ட அந்த பிளேலிஸ்டெல்லாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமாக கேட்டுருக்கேன் ஒரு நாற்பத்தொம்பது பாட்டு அனுப்பியிருந்தாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்தது அந்த உங்கள் பேர்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் அது எனக்கு அதில் என்னென்ன கூட தெரியாது ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்ளி நானும் எங்காவது நாளைக்கு அணிகிட்டே பேசும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு

ஆக்டரா மட்டும் இருந்தீங்களா இல்ல இல்லை உங்களுமே டைரக்ட்டர் வெளியே சில ஐடியாஸ் கொடுத்தீங்கன்னா இந்த இடம் இருக்கு பண்ணலாம் மாத்தலாம் இல்ல அது நான் அப்படி பண்ண வேணாம் கான்ஷியஸா எடுத்தது என்னது அவங்க டீம் அவங்க பேசி அவங்க விஷுவலேஸ் பண்ணது நான் உள்ள போய் பண்றதுக்கு ஒன்னும் இல்ல நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை பண்ணிட்டு வந்தால் போதும்னு சூப்பர் அண்ட் சு திங் ஒன்னோ கொஷின் அண்ட் பார்ட் ரொம்ப அழகா இருக்கு ஸோ நீங்க லோகேஷ் அவரை கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா வந்திருக்கும் ஃபுல் சாங் முடிஞ்சு விஷுவல் பார்க்கும்போது லோகேஷ் உங்களோட ஐடியா ஃபுல்ஃபில் பண்ணான்னு நினைக்கிறீங்களா டெஃபினட்லி அண்ணா வெரி தேங்க்ஃபுல் பிகாஸ் ஐ திங்க் தட் ஆல்ரெடி லோகேஷ் க அவ்வளவு பெரிய ஃபேன்பேஸ் ஆஸ் எ டைரக்டர் அண்ட் ஃபோர் ஹிஸ் பர்சனலிட்டி அதனால தான் ரெலிவ் இப்போ வீடியோ பாக்கும்போது ஐ ஃபீல் ரியலி ப்ரௌட் அண்ட் ஹாப்பி அண்ட் ஐம் வெரி தேங்க்ஃபுல் தட் ஹி அக்செப்ட் டு டூ இட் சூப்பர் தேங்க் யூ தேங்க் யூ ஆல்சோ மச் அண்ட் ஒரே விஷயம் நான் இது மட்டும் தெரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன் அது வாட் இஸ் த டெல்லி நியூஸ் தி நியூ சொல்லிடு அது மட்டும் தெரிஞ்சு நானும் தெரிஞ்சுக்கணும் ப்ளீஸ் நல்ல ஜென்சி வாட்ஸ் நம்மளுக்கு கஷ்டம் ப்ளீஸ் லவ் இஸ் தி டெலூஷன் இல்லங்களா ஆமா சில டைம் அந்த டெலூஷன் வர்க் அவுட் ஆகலனா அது ஒரு டெலூஷன் அது ஒரு மாயான்னு சொல்றோம் ஆமா ஆனா அது வர்க் அவுட் ஆச்சுனா நன்றி